வணக்கம். நீங்கள் சொந்தமாக முதலீடு செய்கிறவர் எனில் இந்த வீடியோ உங்களுக்கு முக்கியம். இன்று முதலீட்டாளர்களுக்கு டிவிடெண்ட்கள் கிடைக்காமல் இருப்பதற்கான காரணங்களை நாம் பார்க்கலாம். அந்த டிவிடெண்டுகளை எப்படி பெறுவது என்றும் பார்ப்போம். முதல் கேள்வி, செலுத்தப்படாத அல்லது கோரப்படாத டிவிடெண்டுகள் என்றால் என்ன? ஒரு நிறுவனம் டிவிடெண்ட் அறிவிக்கிறது, ஆனால் ஏனோ முதலீட்டாளர்களுக்கு அது கிடைக்கவில்லை. இதுதான் செலுத்தப்படாத அல்லது கோரப்படாத டிவிடெண்ட். இரண்டாவது கேள்வி, இந்த டிவிடெண்ட் ஏழு ஆண்டுகளுக்கு கோரப்படாவிட்டால் என்ன ஆகும்? டிவிடெண்ட் ஏழு ஆண்டுகளுக்கு கோரப்படாவிட்டால் அந்த தொகை I E P F-க்கு மாற்றப்படும். மேலும் டிவிடெண்ட் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளுக்கு கோரப்படாவிட்டால் அந்த பங்குகளும் I E P F-க்கு மாற்றப்படும். மூன்றாவது கேள்வி, நீங்கள் டிவிடெண்டை பெறவில்லை, அது ஏன்? பல முதலீட்டாளர்கள் டிவிடெண்ட் பெறாத காரணம் அவர்கள் தங்கள் டிமேட் கணக்கில் தங்கள் வங்கிக் கணக்கை குறிப்பிடவில்லை. தங்கள் முகவரி அல்லது தொடர்பு விவரங்கள் மாறிய பின் தங்கள் K Y C தகவல்களை புதுப்பிக்கவில்லை. அவர்கள் டிவிடெண்ட் காசோலையை நேரத்துக்கு டெபாசிட் செய்யவில்லை. அவர்கள் பங்குகளை வாங்குகிறார்கள், பின் அதை பற்றி மறந்து விடுகிறார்கள். குறிப்பாக தாழ் பங்குகளில் இப்படி நடக்கிறது. இந்த விஷயங்கள் எளிதாக தோன்றலாம், ஆனால் டிவிடெண்ட் கிடைக்காமல் போவதற்கான பெரிய காரணங்கள் இவை. நான்காவது கேள்வி, முதலீட்டாளர்கள் தங்கள் டிவிடெண்டை நேரத்துக்கு பெற என்ன செய்யலாம்? நீங்கள் சில அடிப்படை விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் வங்கிக் கணக்கு விவரங்கள், K Y C விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். உங்கள் முதலீடுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி, உங்கள் டிவிடெண்டுகள், பங்குகள் I E P F-க்கு மாறாதபடி தடுப்பது எப்படி? இதை தவிர்ப்பதற்கு முதலீட்டாளர்கள் இந்த முக்கிய படிநிலைகளை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் வங்கிக் கணக்கு செயலில் இருக்க வேண்டும். உங்கள் K Y C விவரங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். உங்கள் வங்கி K Y C விவரங்களை உங்கள் டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்டிடம் அவ்வப்போது புதுப்பியுங்கள். உங்கள் முழு கணக்கு எண், M I C R குறியீடு, I F S C குறியீடு, வங்கி பெயர் சரியாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். உங்கள் வங்கியில் உங்கள் K Y சியை புதுப்பியுங்கள். நினைவிருக்கட்டும், இதுவும் உங்கள் டிமேட் கணக்கில் உங்கள் வங்கி விவரங்களை புதுப்பிப்பதும் ஒன்றில்லை. நீங்கள் முதலீடு செய்த நிறுவனங்களிடமிருந்து வரும் தகவல்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள். உங்கள் டிவிடெண்ட் வராவிட்டால் நிறுவனம் அல்லது அதன் ஆர் டி ஏயினை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஆறாவது கேள்வி, I E P F முதலீட்டாளர்களுக்கு எப்படி உதவுகிறது? I E P F என்பது கோரப்படாத டிவிடெண்டுகள் அல்லது பங்குகள் உரியவர்களிடம் சேர்வதை உறுதி செய்யும் மைய அமைப்பு.
முதலீட்டாளர்கள் தங்கள் சொத்துக்களை திரும்ப கோருகிற உரிமை போன்ற பல பலன்களையும் பெறுகிறார்கள். பங்குதாரர்கள் அல்லது அவர்களுடைய வாரிசுகள் I E P F இடம் தேவையான விவரங்கள், ஆவணங்களை வழங்கி தங்கள் சொத்துக்களை கோரலாம். முதலீட்டாளர்கள் ஆர்வங்களை பாதுகாத்தல். உங்கள் சொத்துக்கள் கோரப்படாமல் இருக்கிற வரை I E P F அவற்றை பாதுகாக்கிறது. எளிய செயல்முறை. மொத்த செயல்முறையும் W W W dot I E P F A dot G O V dot in என்ற மைய இணையதளத்தில் நடக்கிறது. முதலீட்டாளர் கல்வி. I E P F முதலீட்டாளர் விழிப்புணர்வு நிதி கல்வியையும் முன்னிறுத்துகிறது. கடைசி கேள்வி, I E P F இடமிருந்து யார் கோரலாம்? I E P F-க்கு டிவிடெண்டுகள் அல்லது பங்குகள் மாற்றப்பட்ட எந்த பங்குதாரரும் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சக இணையதளமான W W W dot I E P F dot G O V dot இன்னில் தேவையான விவரங்களை வழங்கி கோரிக்கை எழுப்பலாம். இந்த செயல்முறை முழுவதையும் இணையத்தில் I E P F இணையதளத்தில் செய்யலாம். ஆகவே உங்கள் அல்லது உங்கள் உறவினரின் டிவிடெண்டுகளோ பங்குகளோ I E P F-க்கு மாற்றப்பட்டிருந்தால் நீங்கள் கோரிக்கை எழுப்பலாம். சிறிது கவனம், சரியான தகவல் மற்றும் I E P F போர்ட்டலை முறையாக பயன்படுத்தினால் உங்கள் சொத்துக்களை நீங்களே உரிமை கோருவதன் மூலம் நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை கொண்ட முதலீட்டாளராக மாறலாம். நன்றி.